JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று 18ஆம் திகதி 4ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சி கரடிப்போக்கில் புதிதாக அமைக்கப்பட உள்ள மதுபான சாலைக்கு அனுமதி வழங்க வேண்டாம். கிளிநொச்சி கரடிப்போக்கு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என தெரிவித்து பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுத்தனர். குறித்த போராட்டம் இன்று காலை 10 மணியளவில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலகம் முன்பாக இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த பகுதியில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் பலருக்கு இருக்கும் நிலையில் அதனை நிவர்த்தி செய்து தராது அந்த பகுதியில் மதுபான சாலைகளை அமைப்பதற்கு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த பகுதியில் 2 பாடசாலைகள் உள்ளதாகவும் அந்த பகுதியில் மதுபான சாலை அமைப்பதில் எமக்கு உடன்பாடு இல்லை என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். கரந்தாயில் அத்துமீறி குடியேற்றத்துக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் தடை. கரந்தாய் பகுதியில் அத்துமீறி குடியேற்றத்துக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. காணி உரிமம் உள்ளோரை ஆவணங்களுடன் 30ஆம் திகதி மன்றில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. பௌத்த குருமார் நீதிமன்றம் செல்வதை விரும்பவில்லை. பௌத்த குருமார் நீதிமன்றம் செல்வதை தான் விரும்பவில்லை என நீதி மற்றும் சிறைச்சாலைகள் புனரமைப்பு அமைச்சர் தலதா அத்துகோரள தெரிவித்திருக்கின்றார். பிக்குமார்களுக்கு தனியாக நீதிமன்றம் அமைக்கப்பட வேண்டுமென்ற கருத்தில் தனக்கு எந்தவித உடன்பாடும் இல்லை என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இரத்தினபுரி போதிராஜம விகாரையில் 4 மாடி கட்டடத்தை திறந்து வைத்து உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நான் அமைச்சராக பதவியேற்ற பின்னர் மகா நாயக்கர்களிடம் ஆசி பெறச் சென்ற போது பௌத்த குருமார்களுக்கு தனியாக நீதிமன்றம் ஒன்றை அமைக்குமாறு என்னிடம் வேண்டுகோள் விடுத்தனர். எனினும் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. உன்னதமான புனிதம் மிக்க பௌத்த மத தேரர்களுக்கு பௌத்த குருமார்களை சாதாரண நீதிமன்றத்தின் வாசற்படியை கூட மிதிக்க நான் வைக்க விரும்பவில்லை. எனினும் சாதாரண நீதிமன்றங்களில் பௌத்த குருமார் ஆஜராவதற்கு தனியான ஒரு தினத்தை ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்கப்பட்ட வேண்டுகோளுக்கு இணங்க மத்திய வடமேல் மாகாணங்களில் தனியான ஒரு தினம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் கூலி தொழிலாளி ஒருவரின் சடலம். மட்டக்களப்பு காஞ்சிரங்குடா கிராமத்திலுள்ள மாமரத்திலிருந்து கூலி தொழிலாளியொருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. 40 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையே கதிர்காமத்தம்பி தர்மலிங்கம் என்பவரின் சடலம் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றது. அதிகாலை 2 மணிக்கு எழுந்து வீட்டுக் கதவை திறந்து பார்த்தபோது வீட்டு வளவிலுள்ள மரக்கிளையில் தனது கணவர் சடலமாக தொங்கிக் கொண்டிருந்ததாக மனைவி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். புதுவருட மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில் இவர் அதிக மது போதையில் இருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது.
புனித பூமி திட்டத்தின் கீழ் காணிகளை அளவிட முயற்சி. திருகோணமலை புல்மோட்டை பிரதேசத்திலுள்ள பொதுமக்களின் காணிகளை அளவிடுவதற்கு நில அளவை திணைக்களம் இழுத்தடிப்பதாக முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அன்வர் தெரிவித்திருக்கின்றார். புல்மோட்டை பிரதேசத்தில் அமைந்துள்ள சாந்திபுரம் விகாரை, கந்தசாமி மலை, தென்னை மரவாடி, நாகலண்ண விகாரை, அரசிமலை, யானோயா, அந்தநாசி, மிகிந்துலென், சப்தநகா பம்பா, சந்தர் பிதகி ஆகிய 9 விகாரைகளுக்கான இடங்களை அளவிட 2013ஆம் ஆண்டு உத்தரவிடப்பட்டும் இன்னும் அளவிடப்படவில்லை என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வங்காலை கற்றாளம் பெட்டியில் கற்றாழை அகழ்வுக்கு தடை. மன்னார் வங்காலை கற்றாளம்பெட்டி பகுதியில் கற்றாழை செடிகளை பிடுங்குவதை நானாட்டான் பிரதேச சபை தடை விதித்திருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளாக மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட வங்காலை கற்றாளம்பெட்டி பகுதியில் காணப்படும் கற்றாழைகளை சட்டவிரோதமாக மூட்டை மூட்டையாக அகழ்வு செய்யப்பட்டு தென்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. எனினும் கற்றாழை அகழ்வுகளில் ஈடுபட்டவர்கள் வங்காலை கிராம மக்களினால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். எனினும் தொடர்ச்சியான கற்றாழை செடிகள் சட்டவிரோதமான முறையில் அகழ்வுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆற்றில் மிதந்து வந்த பெண்ணின் சடலம் மீட்பு. எட்டியாந்தோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட துங்கிந்த தெலிகம பிரதேசத்தில் களனி ஆற்றில் பெண்ணின் சடலம் ஒன்று இன்று மதியம் மீட்கப்பட்டதாக எட்டியாந்தோட்டை போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட பெண் துங்கிந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 60 வயதுடைய தந்துனுருவ திசநாயக்க செலி தம்மிக்க திசநாயக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த ஆற்றில் பெண்ணொருவரின் சடலம் மிதப்பதைக் கண்ட பிரதேச மக்கள் உடனடியாக போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றனர். இஸ்தலத்துக்கு விரைந்த எட்டியாந்தோட்டை போலீசார் சடலத்தை பார்வையிட்ட பின் மீட்டெடுத்திருக்கின்றனர். முல்லைத்தீவில் வெயிலின் கொடூரத்தினால் குடும்பத்தர் மரணம். முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் ஆடு மேய்க்கச் சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் கடும் வெயில் காரணமாக மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். முள்ளியவளை முதலாம் வட்டாரத்தினைச் சேர்ந்த 51 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான சிவப்பிரகாசம் தயானந்தன் என்பவர் ஆடுகளை மேய்த்து கொண்டு ஆடுகளை குலைகளை வெட்டி எடுத்து வந்த வேளை மயக்கமடைந்து நிலத்தில் வீழ்ந்த நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். கிளிநொச்சி கரந்தாய் மக்கள் போலீசாரினால் வெளியேற்றப்பட்டனர். கிளிநொச்சி கரந்தாய் மக்கள் போலீசாரினால் வெளியேற்றப்பட்டனர். குறித்த பகுதியில் அமைந்துள்ள காணி சீர்திருத்த ஆணைக்குழுவிற்கு சொந்தமான காணியிலிருந்து மக்களுக்கு வழங்கப்பட்ட காணியில் மக்கள் தற்காலிகமாக கொட்டைகள் அமைத்து குடியேறியிருந்தனர். குறித்த காணியை தென்னை பயிர்ச்செய்கை சபை தமது என கூறி பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டிருந்த நிலையில் தமது காணி என தெரிவித்து மக்கள் அங்கு குடியேறினர். குறித்த விடயம் தொடர்பில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தில் விசேட கலந்துரையாடலும் இடம்பெற்றது.
இந்த கலந்துரையாடலில் இடம்பெற்று மக்கள் குறித்த காணியில் குடியமர இடையூறு ஏற்படுத்த வேண்டாம் என தெங்கு பயிர்ச்செய்கை சபை சட்டரீதியான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டது. முல்லைத்தீவு பொது வைத்தியசாலைக்கு வடக்கு ஆளுநர் திடீர் விஜயம். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு வடக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் நேற்றிரவு திடீர் கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டு வைத்தியசாலையின் நிலைமைகள் தொடர்பில் நேரில் ஆராய்ந்திருக்கின்றார். அண்மை காலமாக வைத்தியசாலையில் நிலவும் சில குறைபாடுகள் தொடர்பில் மக்களிடமிருந்து கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பில் ஆராயும் பொருட்டு ஆளுநரின் இந்த திடீர் கண்காணிப்பு விஜயம் அமைந்திருந்தது. யாழ்ப்பாணம் மீசாலையில் மின்னல் தாக்கி முதியவர்கள் இருவர் காயம். யாழ்ப்பாணம் மீசாலை வடக்கு தட்டங்குளம் பிள்ளையார் வீதியைச் சேர்ந்த 65 வயதுடைய இருவரும் மின்னல் தாக்கத்துக்கு இலக்காகி கைகை மற்றும் முதுகு பகுதிகளில் எரிகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த இரு முதியவர்களும் மரம் ஒன்றின் கீழ் உரையாடி கொண்டிருந்த வேளை மின்னல் தாக்கத்துக்கு இலக்காகினர் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட மின்னல் தாக்கத்தினால் 3 பேர் உயிர் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து தேர்தல்களிலும் பொதுஜன பெரமுன வெற்றி பெறும். எதிர்வரும் அனைத்து தேர்தல்களிலும் பொதுஜன பெரமுன வெற்றி பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் அரசாங்கத்தை வீழ்த்தும் அனைத்து அதிகாரமும் எதிர்க்கட்சிக்கு உள்ளதென தெரிவித்துள்ள அவர் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முறையான நடவடிக்கைகள் அனைத்தும் இடம்பெறுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். பொல்லன்வில ராஜமகா விகாரையில் இடம்பெற்ற சமய நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். கிளிநொச்சி பொது சேவை சந்தையில் காணப்பட்ட பழுதடைந்த மீன்கள். கிளிநொச்சி நகர பொது சேவை சந்தையில் பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட மீன்கள் அழிக்கப்பட்டுள்ளன. சுகாதார பரிசோதகர் தலைமையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாவகச்சேரி வர்த்தகர்களின் விழிப்புணர்வு செயற்பாடு பொலித்தீன் பாவனையை கட்டுப்படுத்தும் முகமாக சாவகச்சேரி பொதுச்சந்தை வர்த்தகர்கள் 22ஆம் திகதி திங்கள் முதல் பொலித்தீன் பைகளில் பொருட்கள் வழங்குவதில்லை என முடிவெடுத்து தமது வியாபார நிலையங்களில் அறிவித்தல்களையும் தொங்கவிட்டிருக்கின்றனர். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் அபிவிருத்தி சங்கம் உயர்தர மாணவர்களுக்கு வருடாந்தம் நடாத்தும் கருத்தரங்குக்கு கனடா உறவுகள் அமைப்பினால் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் அபிவிருத்தி சங்கத்தின் வேண்டுகோளுக்கு அமைவாக தமிழ் விருட்சமூடாக ரூபா 50,000 ரூபா 18/4/2019 அன்று வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது.
முள்ளந்தண்டுவடம் பாதிப்புற்றோர் பராமரிப்பு இல்ல பயனாளிகளுக்கு 50,000 ரூபா உதவி வழங்கி வைப்பு. பிரான்ஸ் வாழ் திருப்பூர் ஒன்றியம் மயிலிட்டியைச் சேர்ந்த அருளானந்தம் ஜெயானந்தன் டிக்சன் அவர் குடும்பத்தின் சார்பில் உயிரிழை பராமரிப்பு இல்ல பயனாளிகளின் உணவுச் செலவுக்கு 32,700 ரூபா பணம் இன்று வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனையின் வீதி மாங்குளத்தில் அமைந்துள்ள உயிரிழை அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் திரு ஸ்ரீகரன் அவர்களிடம் குறித்த தொகை பணம் நேரடியாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த சனிக்கிழமை உயிரிழைய அமைப்பின் பயனாளிகளாக உள்ள முள்ளந்தண்டுவடம் பாதிப்புக்கு உள்ளான சகோதரி ஒருவரின் மகனது கல்வி செயற்பாட்டுக்கு உறுதுணையாக துவிச்சக்கர வண்டி ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசியம் என்ற பெயரில் டெலோ து ரவி செய்யும் கேவலமான செயல்கள். பல பெண்களின் கண்ணீரில் உருவான செய்தி இது. 10ஓடு 11 என கடந்து போகாமல் வவுனியா இளைஞர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து உங்கள் சகோதரிகளை உங்கள் சமூகத்தையும் காப்பாற்றுங்கள். வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தலைவரான ரவி என்றழைக்கப்படும் துரைராசாமி நடராச சிங்கம் என்பவர் மீது பல பெண்கள் அந்த பிரதேச மக்கள் டெலோ உறுப்பினர்கள் என பல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை அலுவலகத்தில் அவருக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள அறை சுற்றி வர கண்ணாடியால் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அந்த கண்ணாடியின் மீது கருத்த ஸ்டிக்கர் அடித்து வெளியில் ஒன்றும் தெரியாத மாதிரி செய்து வைத்து அங்கு வேலை செய்கின்ற பெண் பணியாளர்களை அழைத்து பாலியல் சேட்டைகள் செய்கின்றார் என அங்கு வேலை செய்யும் பெண்கள் எங்களுக்கு கண்ணீருடன் தெரிவித்திருக்கின்றனர். இதைவிட கொடுமை என்னவென்றால் அங்கு பிரதேச சபை செயலாளராக உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிஷோரின் மனைவியிடம் செல்மிசம் செய்வதும் அவரை தாக்குவதாகவும் தெரிவிக்கின்றார். இது தவிர வவுனியா நகரசபை தலைவர் கௌதமன், வவுனியா போலீஸ் தமிழ் ஒட்டுக்குழுவினர், இராணுவ புலனாய்வாளர்கள் ஆகியோருடன் இணைந்து பிரதேச அலுவலகத்தில் தண்ணி அடித்துவிட்டு கிஷோரின் மனைவி மற்றும் அங்கு வேலை செய்யும் பெண்களுக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து கூட்டாகச் சேர்ந்து ஆபாசமாக உரையாடுவது அவர்களை படுக்கைக்கு அழைப்பதாக அறிய முடிகின்றது. அத்துடன் இது போதாது என அவர்கள் வசிக்கும் கிராமத்தில் பல பெண்களை வெறிட்டு தனது பாலியல் இச்சைக்காக வைத்திருப்பதாகவும் அதில் முன்னாள் மாவீரர் ஒருவரின் மனைவியும் ஒருவர் என்பதும் வருத்தத்துக்குரிய செயல். தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டு திரியும் இவர்களை போன்ற சமூக தமிழ் விரோதிகளை என்ன செய்ய போகின்றீர்கள் மக்களே? திருகோணமலை நோக்கி புறப்பட்ட வேனிலிருந்து போலி நாணயத்தாள்களும் திருடப்பட்ட தங்க ஆபரணங்களும் மற்றும் பெண்களின் ஹைபேக் என்பன கைப்பற்றப்பட்டன. பொலனறுவை செவனகல பகுதியில் வைத்து செவனகல OSC தலைமையிலான போலீசார் பரிசோதித்ததில் இன்று 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிரானைச் சேர்ந்த 18 வயதுடைய விசேட தேவையுடைய சிறுவனை பெரும் கஷ்டத்தின் மத்தியில் பெற்றோர் பராமரித்து வருகின்றனர். குறித்த சிறுவனின் மருத்துவ செலவு உட்பட பராமரிப்பு செலவுகளை கஷ்டத்தில் உள்ள அந்த குடும்பத்தின் தலைவன் எதிர்கொள்வதில் பொருளாதார ரீதியாக பெரும் சவாலுக்கு முகம் கொடுக்கின்றார். இந்த குடும்பத்துக்கான உதவிகளை செய்ய விரும்பும் நல்ல உள்ளங்கள் உதவ முன்வருமாறு அன்புடன் இருகரம் கூப்பி வேண்டி நிற்கின்றோம். அவர்கள் தொடர்புகளுக்கு 00 94 75 21 50 61 1. தமிழ் பிரதேச செயலகம் உருவாக்குவதனால் பிரிவினை ஏற்படாது JVP பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் தமது கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வகையில் கோரிக்கை விடுக்கும் கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்தை உருவாக்குவதனால் நாட்டில் பிரிவினை ஏற்படாது. இந்த விடயத்தில் அரசாங்கம் வழங்கியிருந்த வாக்குறுதியை நிறைவேற்றாது தமிழ் மக்களுக்கு அநீதி இழைத்திருக்கின்றது. கல்முனை தமிழ் பிரதேச செயலகம் உருவாக்கப்பட்டுவிட்டால் அங்கு வாழும் தமிழ் முஸ்லிம் மக்களிடையே பிரச்சினைகள் ஏற்படலாம் என மக்கள் விடுதலை முன்னணி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் தினகரன் பத்திரிகைக்கு வழங்கிய விசேட செவ்வியின் போது JVP பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் விடுதி 22 நோயாளிகளுக்கு கொடுக்கப்படும் அலட்சியம். அந்த விடுதியிலிருந்து நோய் குணமாகி வீடு செல்லும் நோயாளிகளுக்கு அந்த விடுதியில் உள்ள வைத்தியர் மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பின்னரே அவர்களுக்கு உரிய நோய் நிர்ணய அட்டை மற்றும் வெளிநோயாளர் பிரிவில் மருந்துகள் எடுக்கும் அட்டை போன்றவற்றை எழுதி கொடுக்கின்றார். இதனால் தூர பிரதேசத்தில் இருந்து வரும் மக்கள் மருந்து வகைகளை எடுத்து வெளியேறும் போது அவர்கள் உள்ள பிரதேசங்களுக்கு பஸ் சேவை மாலை நேரத்தில் இல்லாததனால் குணமாகிச் செல்லும் நோயாளிகள் மட்டு பஸ் தரிப்பிடத்தில் இரவு தங்கியிருந்து செல்வதாகவும் கவலை வெளியிட்டிருக்கின்றனர். எனவே வைத்தியர்கள் விடுதியில் வீண்கதை பேச்சுக்களை தவிர்த்து உரிய நேரத்துக்கு இதை செய்ய வேண்டுமென மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்குமென்றால் எந்த எல்லைக்கு அப்பால் சென்றும் சேவை புரிய தயார் கௌரவ ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவித்திருக்கின்றார். தாய் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்மை நடக்கும் என்றால் எந்த எல்லைகளுக்கு அப்பால் சென்றும் சேவை புரிய தயாராக இருப்பதாக கௌரவ ஆளுநர் சுரேன் ராகவன் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். முல்லைத்தீவு செம்மலை மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார்.
இரண்டு சிறுவர்களது தாயின் உயிர்காக்க உதவுங்கள் நல்ல உள்ளங்களே. இரண்டு சிறு பிள்ளைகளது தாயாரின் இரு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று உயிருக்கு போராடி வருகின்றார். அவர் தனது இரண்டு சிறு பிள்ளைகளையும் எதிர்காலம் கருதி தனது உயிர்காக்கும் சிகிச்சைக்கு உதவுமாறு நல்ல உள்ளங்கொண்ட உள்ளங்களுடன் வேண்டி நிற்கின்றார். உயிர்காக்கும் சிகிச்சைக்கு உதவுமாறு உதவியை எதிர்பார்த்து கூறியிருக்கின்றார். கிளிநொச்சி ஜெயந்தி நகரில் வசிக்கும் சந்திரஸ்ரீ சுபாசினி, வயது 38, இரண்டு சிறு பிள்ளைகளின் தாயாராவார். இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று உயிருக்கு போராடி வருகின்றார். இவருக்கு உடனடியாக சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டுமென இவரது சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சைக்கு 30 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுவதாக வைத்தியர்களால் கூறப்பட்டிருக்கின்றது. இவரது கணவரும் அன்றாட கூலி தொழிலாளியாக காணப்படுகின்றார். இவருக்கு உதவ விரும்பும் நல்ல உள்ளங்கள் இவரது தொலைபேசி இலக்கமான 00 94 77 13 25 372 இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு உதவ முடியும். வயலுக்கு சென்ற விவசாயியை இழுத்துச் சென்ற முதலை. நவிதன்வெளி வீரச்சோலை கிராமத்தைச் சேர்ந்த சரவணமுத்து கந்தசாமி, வயது 51, மதிக்கத்தக்க குடும்பத்திலே பரிதாபமாக முதலை தாக்குதலில் மரணமடைந்திருக்கின்றார். தனது வயற்காணியை பார்வையிட்டு தனக்கு சொந்தமான பிறிதொரு வயற்காணி நீர் பாய்ச்சுவதற்காக 4ஆம் கிராமம் அணைக்கட்டை கடப்பதற்கு முற்பட்ட வேளை துரதிர்ஷ்டமாக சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. 2 மணி நேர பிரதேசவாசிகளின் தேடுதலின் பின்னர் சடலம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மத்திய முகாம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மீண்டும் ஒரு விபத்து, 12 பேர் கவலைக்கிடம். மரண வீடு ஒன்றுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்தவர்கள் பயணித்த வேன் விபத்துக்கு உள்ளானதில் 10 பேர் காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அட்டன் கொழும்பு வீதியின் வட்டவளை பகுதியில் 5:45 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. காலையில் மரண வீடு ஒன்றுக்கு சென்று அட்டன் நோக்கி வந்த வேன் ஒன்று பாதையை விட்டு விலகி 10 அடி பள்ளத்தில் பாய்ந்து குடியிருப்பு ஒன்றுக்குள் பாய்ந்திருக்கின்றது. வாகனத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு விபத்துக்கான காரணம் என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வைத்தியர் போன்று வேடமிட்ட யுவதி கைது. வைத்தியர் போன்று வேடமிட்டு எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சுற்றித் திரிந்த யுவதியொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த யுவதி வைத்தியசாலையில் வைத்தியர் போன்று வேடமிட்டு நோயாளர்களுடன் இணைந்து இருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் செய்தியொன்றை வெளியிட்டிருக்கின்றது.
காலி பிலான பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய யுவதியொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாட்டியின் ஆசையை நிறைவேற்றுவதாக வைத்தியர் போன்று வேடமிட்டு பாட்டியின் தோழியொருவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த எல்பெட்டிய வைத்தியசாலையில் நடமாடிக்கொண்டிருந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் பலி. பாணாந்துறை ரத்தினபுரி வீதியின் மானானா பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்றுடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. விபத்தில் பலத்த காயமடைந்த நபர் இங்கிரிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். பாணாந்துறை பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். போதையில் தள்ளாடிய போலீசார் வைத்தியசாலையில் அட்டகாசம். மது போதையில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய பலாலி போலீசார் வீதியில் வீழ்ந்து படுகாயமடைந்து தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் வைத்தியசாலையில் பணிபுரியும் ஊழியர்களுடன் போலீசார் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக வைத்தியசாலை வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. கண்ணீர் கதறல்களுக்கு இடையில் 10 பேரின் சடலம் அடக்கம். மகியங்கனையில் உயிரிழந்த 10 பேரின் சடலங்களும் ஆயிரக்கணக்கானோரின் கண்ணீர் கதறல்களுக்கு மத்தியில் இன்று மாலை மட்டக்களப்பு கள்ளியக்காடு மற்றும் தன்னாமுனை பொது மையானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மகியங்கனையில் அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் மட்டக்களப்பினைச் சேர்ந்த 10 பேர் உயிரிழந்தனர். கடந்த 5 நாட்களில் மட்டும் 42 பேர் வீதி விபத்துகளினால் மரணமாகியிருக்கின்றனர். ஏப்ரல் 13ஆம் திகதியிலிருந்து ஏப்ரல் 17ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கையில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் மொத்தம் 42 பேர் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார். இந்த காலப்பகுதியில் ஒழுங்கு விதிகளை மீறி வாகனத்தை செலுத்திய சாரதிகளுக்கு எதிராக 42,114 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் மஹிந்த. அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு எந்தவித சதித்திட்டமும் இல்லை எனவும் தேவைப்படும் நேரத்தில் அதனை மேற்கொள்ள தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் பொலன்னவையில் ராஜமகா விகாரையில் இடம்பெற்ற தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார்.
பண்டிகை காலத்தில் அதிவேக நெடுஞ்சாலை ஈட்டிய வருமானம். அதிவேக நெடுஞ்சாலை திறக்கப்பட்டதன் பின்னர் பண்டிகை காலத்தில் அதிக வருமானம் இவ்வருடம் ஈட்டப்பட்டுள்ளதாக அதிவேக நெடுஞ்சாலை நடத்துதல் மற்றும் கண்காணிப்பு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. கடந்த 5ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை 345 மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு தெரிவிக்கின்றது. குறித்த வருமானமானது கடந்த வருடத்தை விட 10% அதிகரிப்பதாகவும் குறித்த காலப்பகுதியில் 13 லட்சம் வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி மலையாளபுரம் கிராமத்திலுள்ள செஞ்சோலை காணியின் குடியிருக்கும் மக்கள் இரவு பெய்த மழையினால் பாதிக்கப்பட்டு அருகிலுள்ள பாடசாலைக்கு தஞ்சம் புகுந்திருக்கின்றனர். செஞ்சோலையில் வளர்ந்த பிள்ளைகள் செஞ்சோலை வளாகத்தில் குடியேறி வாழ்ந்து வரும் நிலையில் அந்த காணியை அபகரிப்பதற்கு சிலர் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றனர். இதனால் குடியிருக்கும் மக்களுக்கு இதுவரை வீட்டுத் திட்டம் வழங்கப்படவில்லை. மக்கள் தரப்பால் கொட்டில்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். திருக்குர்ஆன் மனன போட்டியில் 45 நாடுகளுடன் போட்டியிட்டு முதலிடம் பெற்ற இலங்கை மாணவன் குவியும் பாராட்டுக்கள். குவைத்தில் அண்மையில் இடம்பெற்ற அல் குர்ஆன் மனன போட்டியில் தற்போது குவைத்தில் வசித்து வரும் இலங்கை மாணவனான அல்மத் மஸ்ஸான் என்பவர் பல பரிசில்களை ஈட்டியிருக்கின்றார். தமது சிறப்பான செயல்பாட்டினால் பொதுமக்களை நெகிழ வைத்த மட்டக்களப்பு போலீசார். அண்மையில் பாசிக்குடாவில் சுற்றுலா வந்த பொதுமக்கள் நீரில் நீராடும் முகமாக கழற்றி வைக்கப்பட்ட தங்க ஆபரணங்கள் கைக்குட்டையில் சுற்றப்பட்டு அவற்றை மறந்த நிலையில் சென்ற மக்கள் தேடியலைந்த பின் தங்களது இருப்பிடம் சென்றடைந்த நிலையில் பாசிக்குடா கடற்கரையில் போலீசார் உயர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது கைக்குட்டையை கண்டெடுத்த போலீசார் குறித்த நகைகளை சரியான முறையில் அடையாளப்படுத்திய பின்னர் உரியவரிடம் ஒப்படைத்துள்ளமை குறித்து போலீஸ் அணியினருக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. தேர்தல்களில் பிரிந்து நின்றாலும் தேர்தல் முடிந்தவுடன் அவற்றை மறந்து நாம் ஒன்றுபடுவோம். ஆளுநராக பதவியேற்று அம்பாறை வந்த முதல் நாளிலேயே சகல பிரதேச முக்கியஸ்தர்களையும் திணைக்களங்களின் தலைவர்களையும் பாதுகாப்பு தரப்பினரையும் அழைத்து சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஒரு நாளிலேயே இந்த மாவட்டத்தின் அனைத்து பிரச்சினைகளையும் அறிந்து கொண்டேன் என கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றார். முஸ்லிம் சமூகத்தின் திருப்புமுனையை குறிக்கும் தேசிய மாநாடு கொழும்பில். இலங்கையின் பெருமைக்குரிய குடிமக்களான முஸ்லிம் சமூகம் வரலாறு தொட்டு தற்காலம் வரை நாட்டு நலனுக்காக தனித்துவமான பங்களிப்பினை மேற்கொள்ளும் சமூகம் ஒன்றாகும். கொழும்பு சர்வதேச பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் எதிர்வரும் 29ஆம் திகதி மாலை 3 மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.